ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ கன்னி ராசி உங்களுக்கு இருந்த ஆபத்து முற்றிலும் விலகும், குரு பார்க்க கோடி பாவம் நீங்கும் சொல்லுவாங்க. குருவின் ஐந்தாம் பார்வை கன்னி ராசியை பார்க்குறாரு. 2024ஆம் ஆண்டு ஐந்தாம் மாதம் குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு நகர்ந்து அவருடைய ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணற்ற பிரச்சனைகள், எண்ணற்ற கவலை, கஷ்டங்கள், காயங்கள், மனதில் இருக்கக்கூடிய ரணம் நிச்சயமாக ஆறும். உங்களை ஏமாத்தினவங்க, உங்களை கஷ்டப்படுத்தினவங்க, உங்களை அவமானப்படுத்தினவங்கன்னு இவங்களுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா வாழ்ந்து காட்டுறதுக்கு இது தக்க சரியான ஒரு நேரம்னே சொல்லலாம். குரு பார்க்கக்கூடியது உங்களுக்கு யோகத்தை தருவார், புதுவிதமான முயற்சியில் வெற்றியை தருவார். தைரியம், வீரியம், வேகம், வெற்றி பெறுவதற்கான முயற்சி, விடாது முயற்சி செய்கிறது அந்த அந்த பலத்தை கொடுப்பார். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்னலாம் குறை இருக்குது, உடல் ஆரோக்கியம் சரியில்லை, உடல் ஆரோக்கியம் சரியாகும், உங்கள் பிரச்சனை என்ன, உங்கள் மனக்கவலை என்ன, உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் போயிட்டுருக்கு, எதை நினச்சி நீங்கள் வருத்தப்படுறீங்க, இது எல்லாத்தையுமே வந்து சரி செஞ்சுருவார். உங்கள் பிரச்சனையே தீர்த்துருவார். ஏன்னா குரு பார்க்க கோடி குற்றம் நீங்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ தப்பு இருந்தாலும், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் முற்றிலும் விலகும், நீங்கிவிடும். அதனுடைய பிரச்சனை, அதனுடைய தாக்கத்தின் தன்மை குறையும், அதனுடைய வேகம் மட்டுப்படும். உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் நிச்சயமாக குறையும், உங்களுக்கு இருந்த ஆபத்து நிச்சயமாக விலகும்னு சொல்லலாம். நல்ல விதமான முன்னேற்றம், நல்ல விஷயமே இது. அப்போ குருவின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான உற்சக ராசியம், தைரியஸ்தானம் சொல்லக்கூடியது, வீரியஸ்தானம் சொல்லக்கூடியது, இளைய சகோதரம், நண்பர் தொடர்பு, சிறுதூர பிரயாணம், இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடியது அந்த விருச்சகம். அப்போ அந்த விருச்சக ராசியில் குருவின் ஏழாம் பார்வை விழும்போது உங்களுடைய நண்பர் உங்களுக்கு ஒரு துணையாக இருப்பார், இளைய சகோதரம் ஒரு துணையாக இருக்கும். எல்லா விதத்திலும் உங்களுடைய முயற்சியில் வெற்றி பெறுவீங்க, தைரியமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, வெற்றி பெற துடிப்பீங்க. வேகம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்த செய்யணுன்ற அந்த ஒரு செயல், அதில் பிடிவாதம் இருக்கும், அதை முடிக்கணுன்ற அந்த எண்ணம் இருக்கும். அதனால் எதை பற்றியும் வந்து பெரிதாக கவலைப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த கன்னிராசிக்கு கிடையாது. அதுதான் வந்து உண்மையும் கூட. அதனால் நல்லாவே இருக்கும். சிறுதூர தொடர்புகள், சிறுதூர முயற்சிகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மிகுதியாக இருக்கும். அதன் மூலம் முன்னேற்றம் உண்டு, அதீத யோகம் உண்டு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மகரத்தில் குருவின் ஒன்பதாம் பார்வை விழுவது. ஐந்தாம் இடம்ன்றது வந்து பூர்வீகத்தை குறிக்கக்கூடியது. குலதெய்வ அருள் இல்லாத இருந்த கன்னிராசி, அதாவது எவ்வளோதான் விழுந்து பிறண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி கடந்த காலகட்டம் நீங்கள் எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க, எவ்வளோ காயங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, எவ்வளோ ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். அதீத கஷ்டங்கள், பண கஷ்டம், மன கஷ்டம், கவலை, துன்பங்கள், புதுவிதமான முயற்சிகளில் வெற்றி கிடையாது. நீங்கள் என்ன செஞ்சாலும் அதில் வந்து 0% தான் வந்து இருக்குமே. எதிலுமே நல்லது இல்லைன்னு இருந்த நீங்கள் இனி எல்லா விதத்திலும் நன்மையை பெற போகிறீங்க. அதனால் வந்து குலதெய்வ அருள் நிச்சயமாக இருக்கும். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு முறை கோவிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு துணை நின்று உங்களுடைய பிரச்சனை தீர்வுக்கு கொண்டு வருவார். உங்களுடைய கவலை கஷ்டங்கள் மறையச் செய்வார். அதன் மூலம் முன்னேற்றத்தை கொடுப்பார். உங்களுக்கு சரியான பாதையை கொண்டு செல்வார். அதனால் நீங்கள் எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட வேணாம். காதலில் வெற்றி பெறுவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நிச்சயம் நல்லது ஒரு குழந்தை பாக்கியம், குழந்தை வரன் உண்டு, ஏற்றம் உண்டு. கவலைன்றது வேணாம். அதே மாதிரி தந்தை சார்ந்த சொத்துக்கள், பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். புகழ் பெறுவது, முன்னேற்றம் அடைவது, உங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டுறதுக்கு இது ஒரு தக்க சரியான நேரம். ஒரு வேலை கிடைக்கிறது, அதன் மூலம் முன்னேற்றம், இல்லை ஒரு முன்னேற்றத்தை பெறணும்னு துடிக்கிறது, அந்த துடிப்பு உங்களுக்கு வெற்றி தரும். சாதகமான சூழ்நிலை அமையும். புதுவிதமான முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. இது வந்து சரியான சந்தர்ப்பமும் கூட. அதனால் இந்த கன்னிராசி சிறப்பான சரியான நேரம் என்பதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆபத்துக்கள் இனி நிச்சயமாக விலகும். உங்களுடைய மனக்கவலை, உங்களுடைய மனக்குறை நிச்சயம் நிவர்த்தி ஆகும். உங்களுடைய ஏமாற்றங்கள், உங்களுடைய கஷ்டங்கள், நீங்கள் எதை பற்றி கவலைப்படுறீங்களோ அந்த கவலை நீங்கக்கூடிய செயல்கள் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 9ல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தந்தை சார்ந்த விஷயங்களில் ஏற்றத்தை தருவார், தனத்தை கொடுப்பார். தந்தை வர்க்கத்தினர் உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். உயர்ந்த மனிதர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரும். நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. தைரியமாக இருப்பாங்க. இதுவரையிலும் சிறிதளவு மனதில் அச்சம், கவலை, குழப்பம், தெளிவில்லாத ஒரு நிலை, மனக்குழப்பம் சற்று மிகுதியாகவே இருந்திருக்கும் கன்னிராசிக்கு. இனி மனக்குழப்பம் என்பது முற்றிலும் நீங்கும். தெளிவாக செயல்படுவாங்க. சரியான முயற்சி, சரியான முன்னேற்றம்னு எல்லா விதத்திலும் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல அப்படின்றத நிரூபித்து காட்டுவாங்க. நிச்சயம் உங்களுடைய பலம் வெளிப்பட்டு அதை பார்த்து வியர்ப்பவர்கள் உங்களை யாரெல்லாம் குறை சொன்னாங்களோ அவங்களாம் வியந்து போவாங்க. அதனால் இந்த கன்னிராசிக்கு இந்த குரு பயிற்சி யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தது நான் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.